உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலே பார்த்தாக்கல ஒரு ரொம்ப மனசுக்கு சங்கடமான ஒரு விஷயம் நடந்துடுச்சுங்க. இது பாருங்க, இது மூணு கிளியோட குஞ்சுங்க. மூணு குஞ்சுங்க இந்த மாதிரி இந்த மரத்தில் இருந்திருக்கு. ஏற்கனவே நான் இந்த மரத்தை பற்றி ஒரு வீடியோ நான் பதிவிட்டிருந்தேன். அது பின்னாடி இந்த வீடியோவில் கடைசியில் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இது பாருங்கள், மூணு கிளி குஞ்சு இருக்குது. இது நைட்டு வந்து மரம் காற்றுல இது ரொம்ப நாளாகவே எப்போ விழும்னு தெரியாமல் தான் இருந்தது. ஆனால் பாருங்கள், பெரிய அந்த கிளிகள் குருவிகள் எல்லாம் பறந்துடுச்சு. இந்த குஞ்சு குருவி மட்டும் பறக்க முடியாமல் பாருங்கள், இதுங்க ரெக்கை கூட இன்னும் முளைக்கல. அப்படியே அந்த மரம் சாஞ்சதில் வந்து கீழே விழுந்து மூணு குஞ்சுமே செத்து போச்சுங்க. அந்த கிளியோட இறகுகள்லாம் கூட பாருங்க, அதில் அப்படியே இருக்குது. அந்த முட்டை பாருங்க, ஒரு முட்டை வந்து உடஞ்சி போயிட்டு இருக்குது, ஒரு முட்டை நல்லாவே இருக்குது. அந்த ரெண்டு குஞ்சு விழுந்ததும் அப்படியே செத்துடுச்சு போல. இன்னொன்று அந்த உடல் கொஞ்சம் நசுங்கி செத்துருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு மனசு, காலையிலே இதை பார்த்ததும் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. ஏதோ குழந்தை பிள்ளைங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஆனது மாதிரி ஒரு நிகழ்வு. இந்த மரத்தை பாருங்க, எப்படி எல்லாம் மரம் வந்து மக்கி போச்சு அப்படியே. இந்த கிளிகள்லாம் அங்கங்கே அது ஓட்டை போட்டு அது குடி இருந்தது இல்லைங்களா, அதுக்கும் அந்த மரம் செத்ததுக்கும் அடித்த காற்றுக்கு அப்படியே இங்கே பாருங்க, அடியில் இருக்கிற மரமெல்லாம் அப்படியே பட்டு போயிட்டு அப்படியே கீழே முழுசாக விழுந்துடுச்சு. இதில் இருக்கிற அந்த ஏரி இருக்கிற அந்த கொடிகள் இதெல்லாம் கூட அப்படியே அத்துன்னு விழுந்துடுச்சு. கொடி போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் வளர்ந்துக்குது. ஆனால் இது இன்னும் ஒரு கொஞ்ச நாள் இருந்திருந்தா கூட அந்த மூணு உயிரும் வாழ்ந்துருக்குங்க. அதை பார்க்கறதுக்கு ஐயோ, மூணும் அது தனித்தனியாக விழுந்து அப்படியே இறந்து போய் பா, ஏதோ நம்ம வீட்டில் நம்மளோட வாழ்ந்தவங்க இறந்து போன மாதிரியே ஒரு காலையிலேயே ஒரு மனசு சங்கடமான இது நிகழ்வு. இது இந்த மாதிரி விழுந்துடுச்சுங்க. இது சாயந்தரமாக வந்து அந்த கிளிகள்லாம் அப்படி நின்று அந்த இடத்துல வந்து மற்ற மரத்து மேலே உட்காந்துன்னு அப்படி ஒரு சவுண்டு போடுதுங்க. சரி, இது உயிர் போயிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அங்கே அதே இடத்துல குழியை பறித்து கொஞ்சம் கையிலே தாங்க பறித்தேன். கையிலே பறித்து அப்படியே இதை மூணுத்தையும் போட்டு அதே இடத்துல வச்சு அதோட முட்டையும் அதே இடத்துல வச்சு சரி புதைச்சி விட்டுட்டேன். மண்ணை போட்டு மூடி விட்டுட்டேன். இந்த மரம் வந்து எத்தனை உயிர்கள் வாழுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ கொடுக்குறேன் பாருங்க. பாருங்க, இந்த மரம் தாங்க இது விழுந்து கிடந்தது. இதில் எத்தனை உயிரினங்கள் வாழ்ந்துச்சு பாருங்க. பச்சை கிளிகள் வந்து நிறைய இதில் வந்து இந்த மாதிரி அந்த மரத்தை ஒரு வலை மாதிரி அதுங்க வீடை அமைச்சிக்கின்னு இவ்வளோ குருவிகள் வந்து அவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்தது. இன்னைக்கு அடியோடு விழுந்து மூணு உயிர்கள் போனது தான் மிச்சம். பாருங்க, எத்தனை கிளிகள் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்படி சந்தோஷமா இருந்ததுங்க தன்னுடைய குஞ்சுகளை இழந்து இன்னைக்கு தவிக்குதுங்க.